எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன்.
நீ என் சகோதரர்களிடம் சென்று அவர்களிடம், என் தந்தையும் உங்கள் தந்தையும் என் கடவுளுமானவரிடம் செல்லவிருக்கிறேன் எனச் சொல் என்றார். மகதல மரியா சீடரிடம் சென்று, நான் ஆண்டவரை கண்டேன் என்றார். தம்மிடம் இயேசு கூறியவற்றையும் அவர்களிடம் சொன்னார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, உலக வரலாற்றில் நடந்தேறிய புதுமைகளில் முக்கியமானவை இரண்டு. ஒன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மனித பிறப்பு, மற்றொன்று அவரது உயிர்ப்பு. இந்த இரண்டு நிகழ்வுகளின் முதல் செய்தி பெண்களுக்கே தெரிவிக்கப்பட்டது. இயேசுவின் மனித பிறப்பு கன்னிமரியாவுக்கு அறிவிக்கப்பட்டது. அவரது உயிர்ப்பு மதலேன் மரியாளுக்கு அறிவிக்கப்பட்டது. அன்னை மரியாளுக்கு இயேசுவின் பிறப்பு செய்தியும் மதலேன் மரியாவுக்கு இயேசுவின் உயிர்ப்பு செய்தியும் தரிசனமும் கிடைக்க மூன்று காரணங்கள் இருக்கின்றன. ஒன்று, இந்த இரண்டு நபர்களும் கடவுளின் மீது மிகுந்த அன்பும் ஆழமான நம்பிக்கையும் கொண்டிருந்தனர். இவர்களின் தூய்மையான அன்புக்காகவும் ஆழமான நம்பிக்கையின் பொருட்டும் இவர்களுக்கு கடவுளின் இந்த கொடை கிடைத்தது. இரண்டாவது, இயேசு வாழ்ந்த காலத்திலும் அதற்கு முன்பும் யூத சமுதாயம் பெண்களை கேவலமாக பார்த்தது. அவர்களின் எந்த ஒரு சாட்சியையும் ஏற்றுக்கொள்ளாமல் புறக்கணித்தது. மூன்றாவது, இந்த இரண்டு நபர்களும் கடவுளின் வார்த்தையையும் தரிசனத்தையும் பெற்றுக்கொண்டு யூத சமுதாயத்தின் சூழ்நிலைகளுக்கும் சட்டங்களுக்கும் பயம் கொள்ளாமல் துணிவுடன் அதனை செயல்படுத்த தங்களையே அர்ப்பணித்தார்கள். இந்நிலை மாறவும் இறையாட்சியின் விழுமியங்களில் ஒன்றான சமத்துவ சகோதரத்துவ வாழ்வு மலரவும் பிரிவுகள் இல்லாத சமுதாயம் படைக்க வேண்டி கடவுள் இயேசுவின் முதல் சீடத்தியாகவும் கடவுளின் விருப்பத்தையும் மண்ணுலகில் நிறைவேற்றுபவராகவும் அன்னை மரியாவை தேர்ந்தெடுத்தார். இயேசு தனது உயிர்ப்பின் முதல் பிரசன்னத்தையும் செய்தியையும் மதலேன் மரியாவுக்கு கொடுத்து, அதற்கு சான்று பகர தனது தூதுவராக சீடர்களிடம் அனுப்பி வைத்தார். எங்களையும் தன்னுடைய தூதுவர்களாக கடவுள் ஏற்படுத்தி இருக்கிறார். அவருடைய வார்த்தைகளை சுமந்து செல்லுகின்ற பணியாளர் பணியாளர்களாக உருவாக்கியிருக்கிறார். நாம் அதற்கு தயாரா? இயேசுவின் சீடர்களாக பணியாற்ற நாம் தயாரா என்று சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
என் வாழ்வின் தேடல்களில் வழியாகி ஒளியாகவா, என் வாழ்வின் சோகங்களில் தாயாகி தாலாட்டவா, உறவாய் என்னை நீ அணைத்தாய் என் உறவுகள் இங்கு உயிர் பெறுமே. சிலுவைகள் தோளில் நான் சுமக்க உனது சிறகுகள் வேண்டுமே. எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன்.